ஒரு தனி மனித வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, எவ்வளவு கடினமான என்பதை எல்லோரும் புரிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். தனி மனித வாழ்க்கையாக இருந்தாலும் தொடங்கிய இடத்திலிருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீண்ட நெடிய பயணிக்க வேண்டிய, பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய, சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் எல்லாம் வருகிற பொழுது அதை யாரெல்லாம் சரியாக நேர்கொண்டார்களோ, எதிர்கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்களாக காலம் கடந்து பேசப்படுவார்கள், நிற்கிறார்கள் என்பதை பலருடைய வாழ்க்கை வரலாறுகளை புரட்டி பார்க்கிற பொழுது நமக்கு தெரிகிற உண்மை. அந்த வகையிலே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடங்கிய காலத்தில் இருந்து அவர் இருக்கும் வரை கைதேர்ந்தவர்கள், பேச்சாற்றலும் தகுதி நிறைந்த தலைவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில், இன்னும் சொல்ல போனால் 35-40 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்கள் பொது வாழ்க்கையில் வந்து அவர்களை மக்களும் ஒரு இயக்கமும் அங்கீகரிக்கிறது என்று சொன்னால் அது அவ்வளவு சுலபமானது இல்லை. அப்படிப்பட்ட ஆணாதிக்க சூழ்நிலையில் நம்முடைய அம்மா அவர்கள் அரசியலிலே வந்தாலும் அதிலே வந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டதிலே அவர் ஆற்றிய அந்த மன உறுதி அவர் காட்டி காட்டியாக நிலைநிறுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க கடனுடைய இன்று வரை பெண்களின் ஒரே ஒருவராகத்தான் எதிர்கட்சி தலைவராக tamilnadu சட்டமன்ற வரலாற்றில் நம்முடைய அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த நேரத்திலே கட்சி முடக்கப்பட்டிருந்தது, சின்னம் முடக்கப்பட்டிருந்தது. சேவல் சின்னத்திலே நாட்டு மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று எதிர்கட்சி தலைவராக மிகச்சிறப்பாக பணியாற்றி குறுகிய காலத்தில் முதல்வராக, இன்னும் ஒரு படி மேலே இந்தியாவில் வேறு யாரும் இல்லாத ஒரு பெருமை, யாருக்கும் இல்லாத பெருமை நம்முடைய அம்மா அவர்களுக்கு சில விஷயங்களில் உண்டு. மிக குறைந்த வயதில் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவர். வெற்றி பெற்ற ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை நடத்தியவர், ஆட்சியை உருவாக்கியவர், மக்களின் ஆதரவை பெற்றவர். இப்ப கருணாநிதி மைனாரிட்டி கவர்மெண்டா கூட ஒரு முறை இருந்திருக்கிறார். ஆனால் அம்மா அவர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் அந்த ஆட்சியிலே 91, 2001, 2011, 16 4 தேர்தல்களிலும் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை உருவாக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கும் ஆற்றலும் ஒரு அரசியலிலே தனக்கென்று ஒரு தனித்துவத்தை நிலைநிறுத்தி எல்லோரும் திருப்பி பார்க்கிற வெறும் மாநில அரசியல்வாதியாக இல்லை, இந்திய அரசியலில் குடிகட்டி பறந்து எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக நம்முடைய அம்மா அவர்கள் இருந்து மறைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் பெருமையோடு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று அரசியலில் பேசுகிற பொழுது மத்திய ஆட்சியில இருக்கிற தேசிய கட்சிகளை கண்டால் மாநில கட்சிகள் ஒரு அனுசரணையாக இருக்க வேண்டும், அனுசரித்து போக வேண்டும் என்கிற ஒரு நிலை இருந்த அந்த காலகட்டத்தில் 14 முதல் முறையாக நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்ட போது அம்மா அவர்கள் சொன்னார்கள், இந்த லேடியா இந்த மோடியா என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்யட்டும் என்று சொல்லி 37 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்து இந்தியாவில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஒரு அரசியல் ஒரு புதிய அத்தியாயத்தை 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் முதல் முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் சந்தித்த முதல் தேர்தல். அதே போல 16லும் தனியாக நின்ற கூட்டணி எல்லாம் கிடையாது. அப்படி தனியாக நின்று ஒரு அரசியல் கட்சியை இந்தியாவில் மூணாவது பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய எண்ணிக்கை கொண்ட கட்சியாக உருவாக்கிய பெருமை, ஆளுங்கட்சியாக தொடரக்கூடிய 16 தேர்தல் முடிவு போன்ற பல்வேறு அரசியல் சாதனைகளை நிகழ்த்தி நம்மையெல்லாம் அடையாளப்படுத்தி பல்வேறு பொறுப்புகளை தந்து நமக்கெல்லாம் வாழ்வை தந்து மறைந்திருந்தாலும் நம் நெஞ்சத்திலே நீக்கமற நிறைந்திருக்கிற நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவருடைய பிறந்த நாளை பெருமையை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றமைக்கு நாமெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பாக்கியம் புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்வதிலே தவறில்லை, மிகையில்லை என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் இன்னும் பேசிக்கொண்டே அம்மானுடைய பெருமைகளை பேசுவதற்கு சில மணி நேரங்கள் எல்லாம் போதாது. ஏனென்றால் அவருடைய அருகாமையில் இருந்து அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்றுகிற பல்வேறு பணி செய்பவர்களிலே நானும் ஒருவனாக இருந்த அவருடைய ஆற்றலையும் திறமையும் அறிவையும் மற்றவர்களை காட்டிலும் அளவற்ற அன்பும் அதே நேரத்தில் மிகப்பெரிய கண்டிப்பும் ஒரு இயக்கத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இன்று வரை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்தான். ஒரு இயக்கம் கட்டுப்பாடு, அதிலே தவறு செய்தால் நடவடிக்கை, அதிலே முன்கூட்டி திட்டமிடுவது, ஒரு கட்சி சரிவை சந்திக்குது என்று சொன்னால் மீண்டும் அது மீண்டு வருவதற்கு என்ன தேவை, எல்லா வகையிலும் திட்டமிட்டு அதை திறம்பட செயல்படுத்தி வெற்றியை பெறுவதிலே அம்மாவுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்பதை அரசியலிலே நிரூபித்து மறைந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுது மட்டுமல்ல, அவர் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதும் ஆட்சியில் இல்லாத போதும் கூட தன்னுடைய தலைமையை கட்சிக்குள்ளேயும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்து வியக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் தன்னம்பிக்கையும் மீண்டும் தாம் வருவோம் என்கிற அந்த எதிர்கட்சிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக கருணாநிதி கண்டு மிரண்ட ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். தேசிய அரசியலிலே கூட மாநில கட்சிகளை பார்க்கிற பொழுது முதலில் அம்மா அவர்களைத்தான், அது காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்ப்பார்கள். அவருடைய நடவடிக்கை என்ன, அவர் என்ன முடிவெடுக்கிறார், இந்த தேர்தலை எப்படி அணுகுகிறார் என்று சொல்லக்கூடிய மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருந்து தேர்தல் களத்தில பணியெல்லாம் எப்படி செய்வது என்கின்ற அந்த வழிமுறைகளை உருவாக்கியவர் நம்முடைய அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து, இன்று இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளில் தமிழக அரசு மக்களுக்கு என்ன மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், இன்னைக்கு என்னென்ன நன்மைகளை செய்திருக்கிறார்கள், அதில் எதை எதை செய்ய தவறியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் மக்களிடத்தில் நினைவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. அந்த வகையில இன்னைக்கு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லா வகையிலும் கடந்த தேர்தலில் 2019 தேர்தலிலும் சரி, 2021 தேர்தலிலும் திமுகவுக்கு ஆதரவாக இருந்து வாக்களித்தவர்கள், வாக்குகளை கேட்டவர்கள், தேர்தல் பணியாற்றியவர்கள், இன்னும் முடிஞ்சால் தேர்தலில் ஏதாவது அவர்களுக்கு தவறான வழியில உதவி கூட செய்ய துணிந்து திமுகவை ஆதரித்தவர்கள் என்று இப்பொழுதுதான் தெருவுக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். திமுக வந்தால் அவர்கள் கேட்ட கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றப்படும் என்று ஸ்டாலின் நேரடியாக அவர்களுடைய போராட்ட களத்திற்கு சென்று போய் வாக்குறுதி கொடுத்தார். தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் கடந்திருந்தாலும் இன்று வரை ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இப்பொழுதுதான் அவர்கள் போராட தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில கிட்டத்தட்ட 10,000 பேர் ஆசிரியர்கள் இப்ப பள்ளிக்கு செல்லாமல் பள்ளி புறக்கணிப்பு என்கிற அந்த நடைமுறையில அரசுக்கு எதிர்ப்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மாதத்தில படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் பரீட்சை வரவிருக்கிறது. இந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இல்லாமல், அவர்களை வழிகாட்டாமல், அவர்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்க ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி இந்த ஆண்டு பரீட்சை எழுத போகிற மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுகிற ஒரு அரசாக எதிர்காலத்திலே இப்ப இந்த வருஷம் ஒருத்தர் 12வது பரீட்சை எழுதுறாரு, ஒருத்தர் 10வது எழுதுறாருன்னு சொன்னா இந்த மார்க் ஷீட்டு தான் அவனுடைய வாழ்நாள் முழுக்க அவன் எடுக்கிற மார்க், அந்த பரீட்சையினுடைய ரிசல்ட் தான் வாழ்நாளில் அவனுடைய தகுதியை, கல்வி தகுதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நேரத்தில் ஆசிரியர்கள் பள்ளிகளுக்கு செல்லாமல் புறக்கணிக்கக்கூடிய நிலையிலே தான் இந்த அரசு இருக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வை தேட வேண்டிய இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் இன்னைக்கு ஏராளமாக பக்கத்து மாநிலங்களிலெல்லாம் இருக்கிற சூழலை விட தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் அதிகம். தேர்தல் நேரத்திலே கூட்டு சேருவது சில இடங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் போன்ற பதவிகளை பெறுவதற்காக. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னால் அம்மார்கள் காலத்தில் அப்படித்தான் இப்ப இருக்கிற கம்யூனிஸ்டுகளும் இந்த வை கோபால்சாமி கட்சியும் திருமாவளவன் கட்சியும் பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தல் நேரத்திலே கூட்டு சேருவார்கள். அந்த தேர்தல் முடிந்த பின்னால் ஒரு அரசு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற அந்த நடைமுறை அரசியலில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட்லாம் எங்க இருக்கிறாங்க? 3 ஆண்டு காலமாக இந்த ஆசிரியர்கள் பிரச்சனைக்காக, அரசு ஊழியர்கள் பிரச்சனைக்காக, விவசாயிகளுடைய பிரச்சனைக்காக எந்த மூலையிலிருந்தும் அவர்கள் குரல் கொடுக்கவில்லை. அவர்கள் எந்த மூலையிலிருந்தும் போராட்டம், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு ஓடி போய் 2 சீட்டுக்கு 2 தொகுதிக்காக காத்து கிடக்கிற ஒரு அரசியல் கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய அந்த அரசியலை புறந்தள்ளி பதவிகளுக்கும் கொடுக்கிற பணத்துக்காகவும் அரசியல் செய்யக்கூடிய நிலையில் இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் இருக்கிறது. ஒன்றை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது அவசியம் என்று கருதுகிறேன். அதே நேரத்தில் இப்ப எல்லாம் சொல்றாங்க, தேர்தலில் யாரை பிரதமர் வேட்பாளராக அதிமுக ஓட்டு கேட்க போகிறது என்று கேட்கிறார்கள். திமுக யாரை சொல்லி ஓட்டு கேட்க போகுது? ராகுல் பிரதமர் சொல்லிட்டாங்களா என்ன? ஒன்னும் சொல்லல. யாரையும் இன்னும் அவர்களால் ஒரு பிரதமர் வேட்பாளர் இவர்தான் என்று சொல்லி அந்த கூட்டணியில முடிவெடுக்க முடியாத ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கிறது. ஆகவே திமுகவும் யாரையும் இவர்தான் பிரதமர் வேட்பாளர், அவருக்கு நாங்கள் ஆதரவு தரப்போகிறோம், எங்களுக்கு ஓட்டளியுங்கள் என்று கேட்க போவதில்லை. எங்களை பொறுத்தவரை, அதிமுகவை பொறுத்தவரை அம்மா அவர்கள் ஒரு வழியை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மாநில உரிமைகளுக்கும் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கும் மத்திய அரசிலிருந்து பெற வேண்டிய உரிமைகளை பெறுவதற்கு தேவையான எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். நாங்கள் ஆட்சியிலே பங்கு பெற விரும்பவில்லை. மத்திய அரசிலே 4 மந்திரி பதவி வாங்கி அதிலே பல்வேறு ஊழல்கள் செய்த பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் நம்முடைய அம்மா அவர்களுடைய ஃபார்முலா. திமுகவுக்கு யார் ஆட்சியில் இருந்தாலும், பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும், அந்த கட்சி அந்த அரசியலை பங்கெடுத்துக் கொண்டு அதிலே தவறு செய்து குறிப்பிட்ட ஒரு 5 பேரை அதில் அமைச்சர்களாக்கி வருமானம் பண்ணுவது, காசு பண்ணுவது, பணம் சம்பாதிப்பது, ஊழல் செய்வதுதான் அவர்களுடைய நோக்கம். அதனால் அவர்களுக்கு மத்திய ஆட்சியிலே அங்கம் வகிக்கக்கூடிய வாய்ப்பை தேடி அலைகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை, அண்ணன் பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களை பொறுத்தவரை, மக்களின் உரிமைக்கு போராடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவையை தவிர எங்களுக்கு ஆட்சியில யார் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அது பொதுவான காவிரி நதிநீர் பிரச்சனை. இப்பொழுது மேகதாது அணை கட்டுகிறார்கள், இன்னும் திமுக குரல் கொடுக்கல. நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய கடமை சட்டமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை வைத்து உங்களுடைய பதில் என்று கேட்டார். முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்லல. ஆக எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வைக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் தான் இந்த அரசு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நமக்கு யார் பிரதமர் வேட்பாளர் என்பதில் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்து அதிமுக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றால் ஏற்கனவே காவிரி நதி பிரச்சனைக்காக போராடியது போல மறுபடியும் மறுபடியும் இந்த மண்ணின் மக்களினுடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்கு, அந்த உரிமையை பெறுவதற்கு போராடுவதற்கு, அவர்களுக்கு அந்த குரல் கொடுப்பதற்கு, மத்திய அரசை நிர்பந்தப்படுத்துவதற்கு தான் எங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவையே தவிர மத்திய அரசில் அங்கம் வகிப்பதற்காக இல்லை. அதனால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையை முன்வைப்பது போராடுவதற்காகத்தான் என்பதில் தெளிவாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுக்கும் அதைத்தான் நாம் தகவலாக சொல்லுகிறோம். அதனால் நீங்க முதல்ல யார் எங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்ன நீங்க யார வேட்பாளராக கைகாட்டி ஓட்டு கேட்கிறீர்கள் என்பதை நீங்கள் மக்களிடத்தில் செல்லுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது, அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தல் இல்ல. இந்த நாட்டை மீண்டும் 5 ஆண்டு காலத்துக்கு யார் வழிநடத்த வேண்டும், மக்களின் சேவையை யார் செய்ய வேண்டும், மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கிற அந்த கருத்துக்களை எல்லாம் இப்பொழுதே மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். திமுகவை நம்பிய பெண்கள் ஓட்டு போட்டார்கள். அவர்கள் கேட்ட அந்த சலுகைகள் எல்லாம் திமுக அறிவித்த சலுகைகள் 1000 ரூபாய் அத்தனை பேருக்கும் இப்பொழுது தகுதியானவர்களுக்கு, விவசாய கடன் தள்ளுபடி அத்தனை பேருக்கும் இப்பொழுது தகுதியானவர்களுக்கு, கல்வி கடன் தள்ளுபடி செய்யவே இல்லை. நீட் ரத்து பண்ணவே முடியாது. அது உச்சநீதிமன்றம் வரை மத்திய அரசு சட்டமாக கொண்டு வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இந்தியா முழுக்க செயல்படுத்துகிற ஒரு முறை தேர்தல் முறை. அதை இவர்கள் எந்த ரூபத்திலும் ஒரு மாநில அரசு அதை செய்துவிட முடியாது என்று தெரிந்தும் கூட பொய்யாக வாக்குறுதி கொடுத்து அந்த ஓட்டுகளை பெறுவதற்கு மக்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தினார்களே தவிர உண்மையில்லை. மீண்டும் கையெழுத்து வாங்குகிறோம், கொண்டு போய் கொடுக்க போகிறோம், பொய் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்பொழுது நாட்டு மக்கள் மிக தெளிவாக திமுகவையும் ஸ்டாலினையும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அதற்கான தீர்ப்பை மிக சரியாக எழுதுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். அதே போல இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் திமுக ஆளுங்க என்றதுக்கான ஆதாரங்களோடு இந்த கஞ்சா பவுடர் மாத்திரை எல்லாம் வியாபாரம் நடக்கிறத பத்தி மிக தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதை சட்டமன்றத்திலும் அண்ணன் அவர்கள் கேள்வி கேட்ட பொழுது அதுல திமுக அரசு அதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. 2021ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 20 டன் போதைப் பொருள் கைப்பற்றியதாக தகவல் சொன்னார்கள். 6853 வழக்குகள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த வழக்கின் மூலம் 9571 பேரை குற்றவாளிகளாக கைது செய்திருக்கிறோம், அடையாளம் கண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற திமுக அரசு அதில் எத்தனை வழக்குகளுக்கு முடிவு பெற்று தண்டனை பெற்று கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை வழக்கு குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, எத்தனை வழக்குகள் நிலுவையில் உள்ளது, இந்த மாதிரி தகவல்களை சட்டமன்றத்திலே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் அவர்கள் கேட்ட பொழுது அவர்களால் கொடுக்க முடியவில்லை. காரணம், அதில் பெரும்பாலானவர்கள் திமுக காரர்கள் தொடர்புடையவர்கள் என்பதை இப்பொழுது 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தியதாக டெல்லியில 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் 3 பேரும் திமுக கட்சியிலே பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். இன்னும் 3 பேரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வச்சுதான் உதயநிதி மனைவி கிருத்திகா ஒரு படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்துக்கு இவங்க இயக்குறாங்க, அவங்க அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிற அந்த திமுக பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஆட்கள் படத்தை தயாரிக்கிறார்கள், உதயநிதி மனைவி இயக்குகிறார். ஆக அப்படிப்பட்ட தவறான ஆட்களை எல்லாம் பக்கத்திலே வைத்துக் கொண்டு திமுக அரசு செய்கிற தவறை, கொள்ளையடிக்கிற பணத்தை சினிமாவிலும் மற்ற தொழிலும் போட்டு வெள்ளைப்படுத்தி அந்த பணத்தை கணக்கிலே கொண்டு வந்து மேலும் மேலும் ஊழல் செய்து பணம் சம்பாதிப்பதற்குத்தான் இந்த அதிகாரத்தையும் ஆட்சியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்வதிலோ மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதிலோ இல்லை என்பதற்கு இறுதியாக ஒரு கருத்து, நம்முடைய செய்யாறில் நம்முடைய மாவட்டத்தில் மேல்மா கூற்றோடு என்கிற அந்த பகுதியில் சிப்காட்டு வருவதற்கு நில எடுப்பு நடக்கிறது. அதிலே எங்கள் நிலங்களை எடுக்கக்கூடாது என்று விவசாயிகள் போராடுகிறார்கள். இங்கே இருக்கிற வேலு பதில் சொல்லுகிறார், அந்த போராட்டத்தில் பங்கு பெறுபவர்கள் எல்லாம் விவசாயிகளே கிடையாது.
அவங்க எல்லாம் வெளியில் இருந்து அந்த போராட்டத்தை தூண்டி விடுகிறார்கள் என்று சட்டமன்றத்தில் பதில் சொல்லுகிறார் ஒரு அமைச்சர், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்திலே வழக்கு பதிவு செய்கிறார்கள். மேலும் மறுபடியும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை அவர்களுக்கு எந்த பதிலும் தரவில்லை. விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட மொதல் அரசாங்கம் திமுக அரசு. அதற்கு காரணமா இருந்தவர் வேலு. அவர் பதில் சொல்ற, அந்த போராட்டத்தை நடத்தினவங்க விவசாயிகள் இல்லை. இது எப்படி இவங்க இந்த மாதிரிலாம் பேச முடியுதுன்னு நான் யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் தெரியுது, ஏற்கனவே நடந்த போராட்டங்களுக்கு இவங்க வெளியாட்களை வச்சு போராட்டம் நடத்தி விவசாயிகள் போர்வை போட்டு அவங்க மேல ஒரு பச்சை துண்டை போட்டு போராட்டம் நடத்தினுடைய அனுபவத்தை வச்சு இப்பவும் அப்படிதான் நடக்கும். அதனால விவசாயிகள் இல்லைன்னு இவங்க ஒரு கற்பனை பண்றாங்க. நீங்க பண்ண போராட்டம் ஆள் வச்சு கூலி கொடுத்து பச்சை துண்டை சாதாரணமான மேல போட்டு நடத்தின போராட்டம். ஆனா இன்னைக்கு நடக்கிறது உண்மையான விவசாயிகள், அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். அவர்கள் மீது வழக்கு போட்டீங்க, ஜெயிலுக்கு போய் வந்துக்கிறாங்க, அவங்க விவசாயியா இல்லைன்னு பாருங்க. உங்க கையில அதிகாரம் இருக்குது, போலீஸ் இருக்குது, ஆட்சி இருக்குது. எந்த வகையில் ஒரு உண்மைக்கு மாறான சட்டமன்றத்துல பொய் பேசக்கூடாது என்பது மரபு. அங்க பட்டவர்த்தனமா பொய்ய பேசுற ஒரு அமைச்சர் தான் இந்த மாவட்டத்திலே இருக்கிறார். அவரை மக்கள் நன்கு புரிந்து கொண்டு எதிர்வரும் காலத்தில் அவருக்கு உரிய பாடத்தை நீங்கள் தர வேண்டும். எல்லாவற்றுக்கும் இறுதியாக ஒரு தீர்ப்பு நிச்சயமாக இருக்கும். வெற்றி என்பது ஒருவருக்கு சொந்தமானது இல்லை, தோல்வி என்பதும் ஒருவருக்கு நிரந்தரமானது இல்லை. ஆனால் அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பல வெற்றிகளை பல தேர்தல்களில் பெற்றிருந்தாலும் கூட வரப்போகிற தேர்தல் என்பது தர்மத்துக்கான தேர்தல், நியாயத்துக்கான தேர்தல். அதற்கு ஒரு தீர்வை எழுத வேண்டிய இறுதிக்கட்ட எஜமானர்களாக, நீதிபதிகளாக இருக்கிற நம்முடைய திருவண்ணாமலை தொகுதி வாக்காளர் பெருமக்கள் நன்றாக சிந்தித்து நீங்கள் ஏற்கனவே செய்த பல்வேறு காலகட்டங்களில் செய்த தவறுகளை மாற்றி, பணம் எந்த பொருள் எப்படிப்பட்ட முறையில் உங்களை அணுகினாலும் கூட நீங்கள் நேர்மையான முறையில் தர்மத்தின் சிந்தனையோடு திமுகவுக்கு எதிராக வாக்களித்த அண்ணன் அவர்கள் அடையாளம் காட்டுகிற நாடாளுமன்ற வேட்பாளரை வெற்றி செய்வதன் மூலமாக 26இல் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களை தொடர்ந்து சந்திக்கும் வாய்ப்பை எங்களுக்கு தர வேண்டும் என்று வணங்கி கேட்டு இந்த நல்ல
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.